வணக்கம் பாரதிய ஜனதா கட்சி மும்மொழிக் கொள்கைக்கு ஆதரவு திரட்டி கையெழுத்து இயக்கம் தொடங்கியிருக்காங்க அதை அவங்க முறையாக பண்ணுவாங்களா புள்ளி விவரங்களை முறையாக வெளியிடுவாங்களா அப்படின்னு சொல்ல முடியாது ஒருவேளை அவர்கள் முறையாக நடத்தி புள்ளி விவரங்களை முறையாக திரட்டினால் தமிழக மக்களுடைய கருத்து என்னவா இருக்கும் நானும் பல பேரும் நினைக்கிற மாதிரி தமிழக மக்கள் திரண்டெழுந்து எங்களுக்கு இந்தி வேண்டாம் மும்மொழிக் கொள்கை வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க எதிர்பார்க்க முடியாது இன்றைக்கு உலகம் வணிகமயமான உலகம் இது போட்டியில் நிறைந்த ஒரு முதலாளித்திய சமூகம் இந்த முதலாளிய சமூகத்தில் ஒருவனுக்கு ஒருவன் போட்டி போட்டு வெற்றி அடைய வேண்டும் என்ற நோக்கில் மனிதர்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் வெற்றி பெறுவதற்கு இதெல்லாம் பயன்படுமோ அதை தயக்கம் இல்லாமல் இறக்கம் இல்லாமல் பயன்படுத்துவாங்க இந்த உலகமயமான தனியார் மயமான வணிக மயமான உலகத்தில் எல்லாமே பொருளை நோக்கிய ஓட்டம்தான் எந்த ஒரு கருவி அல்லது ஒரு பொருள் பொருள் ஈட்டுவதற்கு பொருள் தான் வாழ்க்கையில் வெற்றி பெறும் வெற்றி பெறுவது என்ற நினைப்பவர்களுக்கு கருவியாக பயன்படுவோம் அது பயன்படுத்தப்படும் மக்களுக்கு வந்து தன்னுடைய தொன்மை மொழியின் தொன்மையை பற்றி பெருமையை பற்றி இருக்கிற கவலை விட நான் நல்லா சம்பாதிக்கணும் மிகப்பெரிய பொருள் ஈட்டுங்கிற வேகம் தான் அதிகம் அப்படி பார்த்தால் ஹிந்தி படித்தால் வாழ்க்கையில் உயர்வு என்று அவங்க பயன்படுத்துகிற வியாபார தந்திரத்தை ஏற்றுக்கொள்ளும் மனநிலையில் தமிழக மக்களில் பல பேர் குறி என் உயிரினம் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள் அன்பு உறவுகளை இந்த காணொலி பதிவின் மூலமாக உலகமெல்லாம் பரவி வாழுகின்ற என் அன்பு உறவுகளிடம் உரிமையோடு நான் ஒரு கோரிக்கையை உங்களிடம் முன்வைக்கிறேன் நான் இந்த கரோனா பெருந்தொற்று காலகட்டத்திற்கு முன்பு நல்ல நிலையில் இருந்தவன் இந்த கரோனா பெருந்தொற்றில் சிக்கி பொருளாதாரத்தில் மிகப்பெரிய சரிவை சந்தித்து எழுந்து நிற்க முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறேன் இந்த சூழ்நிலையில் என்னுடைய இரு குழந்தைகளையும் படிக்க வைப்பதற்கு மிகப்பெரிய சவாலை சந்தித்து கொண்டிருக்கிறேன் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு எழுதி கொண்டிருக்கின்ற என் மூத்த மகனுக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கான பொருளாதார சிக்கல் என்னை துரத்துகிறது என்னுடைய இளைய மகனுக்கு பத்தாம் வகுப்பு தேர்வு எழுதுவதற்கே ஆல் டிக்கெட் கொடுக்க மறுக்கிறது பள்ளி நிர்வாகம் ஏனென்றால் பள்ளி நிர்வாகத்திற்கு நான் மூன்று ஆண்டுகளாக கட்டணம் செலுத்தவில்லை இது அனைத்தும் சேர்ந்து என்னை மிகப்பெரிய நெருக்கடிக்கு உள்ளாக்கி இருக்கிறது வங்கிகளில் சில பிரச்சனைகள் எனக்கு தொடர்ந்து கொண்டிருப்பதால் சிபில் ஸ்கோர் பிரச்சனை தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருப்பதால் என்னால் அங்கும் கடன் வாங்க முடியவில்லை இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் என் அன்பு உறவுகளிடம் உரிமையோடு நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன் என்னுடைய பிள்ளைகளின் கல்வி கனவை நிறைவேற்றி கொடுப்பதற்காக என்னுடைய பொருளாதார தேவையை என்னுடைய அன்பு உறவுகள் தங்களால் முடிந்த அளவிற்கு பூர்த்தி செய்வார்கள் என்ற நம்பிக்கையில் இந்த கோரிக்கையை மீண்டும் மீண்டும் என் அன்பு உறவுகளிடம் நான் முன்வைக்கிறேன் உதவிக்கரம் நீட்ட விருப்பம் உள்ளவர்கள் என்னுடைய போன்பே கூகுள் பே அல்லது என்னுடைய வங்கி கணக்குக்கு தாராளமாக நீங்கள் செய்யலாம் இந்த தருணத்தில் நீங்கள் செய்கின்ற இந்த பேருதவி இரண்டு எதிர்கால தலைமுறைகளை இங்கு கல்வியில் முன்னேற்ற உதவும் என்று உங்களிடம் பணிவோடு கேட்டுக் நன்றி வணக்கம் அன்பு இதை எப்படி எதிர்கொள்வது தமிழ் சமூகம் தமிழ் மொழிக்கான இந்த சவாலை எப்படி தமிழ் சமூகம் சந்திக்க வேண்டும் இன்னைக்கு தமிழக அரசு சொல்கிறது மும்மொழிக் கொள்கையை நாங்கள் முழுமையாக எதிர்க்கிறோம் தமிழகத்தின் கொள்கை இருமொழி கொள்கை என்று உண்மையிலேயே மும்மொழி கொள்கைக்கு எதிராக நாம் நிறுத்த வேண்டிய கேடயம் நாம் கையில வைத்திருக்க வேண்டிய கேடயம் இருமொழி கொள்கையா என்றால் கண்டிப்பா கிடையாது மூமொழிக் கொள்கை மோசடி கொள்கை இருமொழி கொள்கை ஆபத்தான கொள்கை உலகத்துல வளர்ந்த நாடுகள் எதுலையுமே இருமொழி கொள்கை கிடையாது உலகத்துல எல்லா வளர்ந்த நாடுகளையும் ஒரு மொழி கொள்கை தான் ஐரோப்பிய நாடுகள்ல கிரேக்கம் எடுத்துக்கோங்க இத்தாலி எடுத்துக்கோங்க பிரான்ஸ் எடுத்துக்கோங்க ஜெர்மனி எடுத்துக்கோங்க எந்த நாட்டை வேணா எடுத்துக்கோங்க இங்கிலாந்து தவிர ஆங்கிலம் பேசாத அத்தனை ஐரோப்பிய நாடுகளிலும் அந்தந்த நாடுகளின் மொழியில தான் தொடக்க கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை கற்பிக்கப்படுகிறது ஃபின்லாந்தோட மக்கள் தொகை நம்ம சென்னை மக்கள் தொகை கூட கிடையாது ஒரு ஐம்பது லட்சம் மக்கள் தொகை அந்த நாட்டில் ஃபின்லாந்து மக்களுக்கு ஃபின்லாந்து மொழியிலையும் ஸ்வீடிஷ் மொழியிலையும் தான் தொடக்க கல்வியிலிருந்து மருத்துவம் இன்ஜினியரிங் கற்றுக்கிடுறாங்க இன்றைக்கு வளரும் நாடுகளாக இருந்து வளர்ந்து விட்ட கொரியாவாகட்டும் சீனாவாகட்டும் ஜப்பான் ஆகட்டும் எல்லாத்துலேயுமே தாய்மொழியில்தான் கற்றுக்கிடுறாங்க துருக்கி ஆசிய நாடு தான் அவருடைய மக்கள் தொகை கூட தமிழ்நாட்டு மக்கள் தொகையோட குறைவு அங்கேயும் துருக்கி மொழியில் தான் அப்படி உலகம் முழுவதும் அந்தந்த நாடுகளில் அந்தந்த நாட்டின் மொழிகளில் அந்த மக்களின் தாய்மொழிகளில் தொடக்க கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை கற்பிக்கப்படும் போது இந்தியாவில் இருக்க அத்தனை மாநிலங்களுக்கும் அத்தனை மக்களுக்கும் அவரவர் தாய்மொழியில் கற்பி கற்றுக்கொள்ள வேண்டிய உரிமை இருக்கிறது கற்பிக்கப்பட வேண்டிய தேவை இருக்கிறது இந்தி பேசாத அத்தனை மாநிலங்களிலும் தமிழ் தெலுங்கு கன்னடம் மலையாளம் வங்காளத்தில் வங்காள மொழி அதே போல மராட்டியத்தில் மராட்டி மொழி இப்படி தத்தம் தாய்மொழிகளில் பஞ்சாபில் பஞ்சாபி மொழி அவங்கவுங்க தான் தொடக்க கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை கற்றுக்கொள்ள கொடுக்க வேண்டும் தமிழ்நாட்டில் ஒருமொழி கொள்கையை தாய்மொழி கொள்கையை மொத்தமாக விட்டுட்டு இருமொழி கொள்கை பேசுவது என்பது தமிழ்நாட்டின் இருமொழி கொள்கை என்பது தமிழ்நாட்டு குழந்தை தமிழையும் படிக்கும் இங்கிலீஷையும் படிக்கும் எப்ப இருந்து ஒன்றாம் வகுப்பில் இருந்து ஆராய்ச்சி கல்வி வரை தமிழ்நாட்டின் தாய்மொழி கொள்கை என்பது கொள்கை என்பது ஒரு பத்தாவது வரைக்கும் படிக்கலாம் கல்லூரி படிப்ப சில கலைக்கல்லூரி தவிர மற்ற எல்லா தொழிற்கல்வியுமே தான் இருக்குது இது ஆபத்தானது மட்டுமல்ல தமிழ் மொழிக்கு எதிரானது கொள்கை முறியடிக்கப்பட வேண்டும் என்றால் தமிழ்நாடும் மற்ற இந்தியாவில் இருக்க மாநிலங்களும் இந்தி பேசாத மாநிலங்களும் அவர் இந்தி மொழிக்கு எதிராக தாய்மொழி கொள்கையை ஒரு மொழி கொள்கையை கடைபிடிக்க வேண்டும் அப்படி ஒரு மொழி கொள்கை மூலமாக தான் ஹிந்தியை உள்ள வராமல் தடுக்க முடியும் இன்னைக்கு ஹிந்தியை எதிர்க்கோம் என்று சொல்லி தமிழகம் முக்கால் நூற்றாண்டாக தமிழையே வீட்டுக்கு வெளியே நிறுத்திட்டு ஆங்கிலத்தை வளர்த்து கொண்டிருக்கிறது இது முட்டாள்தனமான ஆபத்தான போக்கு அப்ப முதல்ல நம்ம செய்ய வேண்டியது ஹிந்தியை எதிர்ப்பதற்கு தாய்மொழியை வலுவாக்க வேண்டும் தாய்மொழியில் தொடக்க கல்விகள் ஆராய்ச்சி கல்வி வரை கற்பிக்க வேண்டும் இன்றைக்கு வந்து ஏஐ வந்துருச்சு தொழில்நுட்பம் மிக வேகமாக வளர்ந்துருச்சு எல்லா அறிவியல் நூல்களையும் மிக எளிதாக தமிழ் மொழியிலும் மற்ற இந்திய மொழிகளும் வெகு எளிதாக மொழிபெயர்க்கலாம் உடனே கொடுக்கலாம் அதனால வெ மிக மிக எளிதாக இருக்கும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தாய்மொழியை கற்றுக்க வேண்டும் அப்போ வெறும் தாய்மொழியில் கற்றுக் கொடுத்தா இந்த பையன் எப்படி உலகத்தை சந்திப்பான் அவனுக்கு உலகத்தை சென்று வெல்வதற்கு உலகத்தை சுற்றி பார்ப்பதற்கு உலகத்திற்கு அத்தனை அருவும் பெறுவதற்கு ஒரு மொழி வேணும் அந்த இணைப்பு மொழியாக ஒரே ஒரு மொழி தான் இருக்க முடியும் அது எல்லாருக்கும் தெரியும் இங்கிலீஷ் தான் இருக்க முடியும் இன்னைக்கு உலகத்தில் எந்த கண்டுபிடிப்பாக இருந்தாலும் நான் சொன்ன ஐரோப்பிய மொழியில் இருக்கிற பிரான்ஸ் ஜெர்மனி அந்த பிரெஞ்சு ஜெர்மனி ஸ்பானிஷ் கிரீக் இத்தாலி எந்த மொழியில் கண்டுபிடிக்க கண்டுபிடிப்பும் ஜப்பானீஸில் கண்டுபிடிக்க கண்டுபிடிப்பு சைனீஸில் கண்டுபிடிக்க கண்டுபிடிப்பு எல்லாமே ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டு ஆங்கிலத்தில் இருக்குது அப்போ தமிழ் மாணவன் ஆங்கிலத்தை மிக நன்றாக கற்றுக்கொள்ள வேண்டும் ஆங்கிலத்தை எப்பந்து கற்றுக் கொடுக்கணும் மூன்றாவது படிக்கும்போது எட்டாவது வயதில் தொடங்கி மிக மிக சிறப்பாக கற்றுக்கொள்ள வேண்டும் மருத்துவர் ஐயா சொல்ற மாதிரி ஆங்கிலோ இந்தியர்களை பயன்படுத்தி கூட இங்கிலீஷ் கற்றுக் கொடுக்கலாம் அவனுடைய ஆங்கில அறிவு மிக சிறப்பாக இருக்க வேண்டும் ஆங்கில அறிவை அவன் பத்தாவது படிக்கும் போது ஒரு வெள்ளக்கார அளவுக்கு கற்றுக்கணும் கல்லூரியிலும் தொடர்ந்து ஆங்கிலத்தை கற்றுக் கொடுக்கணும் அப்படி கற்றுக் கொடுத்து அவன் தாய்மொழியில் அறிவியலை படித்து ஆங்கிலத்தில் புலமை பெற்றிருந்தால் எப்போ வேணும் ஆங்கிலத்தை பயன்படுத்தி தன் அறிவு உலகத்தை எங்கே வேணால் போய் கற்றுக்கலாம் இதைத்தான் எங்கள் தலைமுறை செய்தது நாங்கள்லாம் தமிழில் படித்தோம் கல்லூரியில் தான் இங்கிலீஷ் படித்தோம் எந்த குறையும் எங்களுக்கு இல்லை தமிழை மிகச்சிறப்பாக தமிழ்மொழியில் படித்தோம் பள்ளிக்கூடத்தை ஆங்கிலத்தை நன்றாக கற்றுக்கொண்டோம் இதை தான் நம்முடைய மேதகு அப்துல் கலாம் கற்றுக்கிட்டாரு நூற்று கணக்கான உதாரணங்கள் ஆயிரக்கணக்கான உதாரணங்கள் இருக்குது அந்த காலத்தில் அதனால் ஆங் தமிழை தமிழ் மொழியில் ஒரு மொழியில் தாய்மொழியில் இந்திய குழந்தைகள் எல்லா கல்வியும் கற்றுக் கொடுங்க இதற்கான எந்த முன்னெடுப்பையும் செய்யாத ஒரு அரசு மொழி கொள்கை என்று பேசுவதே முட்டாள்தனமானது முதல்ல தாய்மொழியில் கற்றுக் கொடுங்க இந்தியா முழுவதும் ஹிந்தி குழந்தைகளுக்கு ஹிந்தியில் கற்றுக் கொடுங்க அதன் பிறகு ஆங்கிலத்தை சிறப்பாக கற்றுக்கொள்ளுங்க அப்போ ஒரு கேள்வி வருது இந்தியா முழுவதும் ஒரே நாடு நமக்கு ஒரு இணைப்பு மொழி வேண்டும் உண்மையிலே இந்தியாவுக்கு இணைப்பு மொழி தேவையில்லை முதல்ல இந்தியா என்பது ஒரு மொழி பேசும் நாடல்ல ஜெர்மனி மாதிரி பிரான்ஸ் மாதிரி ஸ்பெயின் மாதிரி சீனா மாதிரி இல்லை ஜப்பான் மாதிரி இந்தியா பல மொழிகள் பேசும் நாடு அது மட்டுமல்ல ஒவ்வொரு மொழி பேசும் மக்கள் தொகுப்பும் ஒரு நாட்டின் மக்கள் தொகையை விட அதிகமானாங்க தமிழ்நாட்டின் மக்கள் தொகை இங்கிலாந்தின் மக்கள் தொகையோடு அதிகம் ஆந்திராவின் மக்கள் தொகை ஜெர்மனியின் மக்கள் தொகையோடு அதிகம் உத்தரப்பிரதேசம் ஐரோப்பாவில் மூணு நாடுகள் சேர்ந்த மக்கள் தொகையோடு அதிகம் அவர்களை ஒரு நாடு போல தான் நீங்கள் கருதணும் தமிழகத்தை ஒரு நாடு போல கருதணும் ஆந்திராவை ஒரு நாடு போல கருதணும் ஆந்திரா தெலுங்கானா இணைஞ்சா மிகப்பெரிய நாடு கேரளாவை நாடு போல கருத வேண்டும் இன்னைக்கு ஒடிசா ஒரு சின்ன மாநிலம் நினைக்கிறோம் அந்த மக்கள் தொகை கூட சில நாடுகள் மக்கள் தொகை ஒப்பிட முடியும் அப்படி இருக்கும்போது இந்த மாநிலங்கள் எல்லாம் பல்வேறு நாடுகளுக்கு ஒப்பான மக்கள் தொகையை கொண்ட அவ ஒவ்வொன்றும் அந்த மக்கள் தொகை அந்த மொழியை பேசுது இவர்கள் தாய்மொழியில் பேச வேண்டும் இவர்களை இணைப்பதற்கு என்பது தனியா மொழி தேவையில்லை இங்கிலீஷே போதும் அப்போ ஒருத்தர் கேட்குறாங்க ஹைதராபாத்துக்கு மேலே போனால் ஹிந்தி பேச முடியலன்னு எத்தனை முறையாக ஹைதராபாத்துக்கு மேலே போனா போனதே இல்லை இதெல்லாம் ஒரு கருத்து தான் அதே சமயத்தில் இன்றைக்கி உலகத்தில் பயணம் அதிகமாக இருக்கிறது தொழிலுக்காக முதல்ல மாதிரி இல்லை ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால் இருந்ததை விட நிறைய பேர் கர்நாடகா போகிறாங்க மகாராஷ்டிரா போகிறாங்க டெல்லி போகிறாங்க வணிகத்துக்கு பயணம் அதிகமாகிடுச்சு அப்போ அவர்களுக்கு ஹிந்தி கற்றுக்கொள்வது நல்லது தருமபுரி மாவட்ட மக்களுக்கு கவனம் கற்றுக்கொள்வது நல்லது அப்ப இந்தி கற்றுக்கொள்ளு என்ன பண்ணணும் மத்திய அரசு விரும்புவது போல ஒன்றாம் வகுப்பு தொடங்கி இந்தி கத்துக்க வேண்டிய தேவையே இல்லை அங்க போய் பேசுறதுக்கு எந்த ஒரு மொழியையும் பயன்பாட்டில் பயன்படுத்துவதற்கு ஒரு நூறு அல்லது எழுநூறு சொற்கள் தெரிஞ்சா போதும் நூறு சொற்கள் தெரிந்தால் நடைமுறையில ஒரு நாளில் பேசக்கூடிய எல்லா உரையாடலும் நிகழ்த்தி விடலாம் அந்த நூறு சொற்களை ஒரு இருபது முப்பது நாளில் நீங்க கத்துக்கலாம் அதுக்காக ஹிந்தி இலக்கணம் தேவையில்லை எழுத்துக்களை கற்றுக்கொள்ள வேணாம் சும்மா பேச கற்றுக்கிட்டால் போதும் அதுவும் மேலே ஆர்வம் உள்ளவர்கள் கற்றுக்கலாம் கல்லூரி மாணவர்களுக்கு இப்படி பேச கற்றுக்கொள்ளவும் எழுத கற்றுக்கொள்ளவும் வாய்ப்பு கொடுக்கலாம் விருப்பப்பட்டவர்களுக்கு ஆனால் பள்ளிக்கூடத்தில் ஹிந்தி கற்றுக்கொள்ளக்கூடாது ஹிந்தி கற்றுக்கிறதுக்கு நூறு வார்த்தை கற்றுக்கிட்டால் போதும் அடிப்படை இலக்கணம் போதும் அப்போ மத்திய அரசு ஏன் இந்தியை ஒன்றாம் வகுப்பிலிருந்து கற்பிக்க விரும்புது அவனுக்கு நல்லா தெரியும் இந்தியை பயன்படுத்தி மருத்துவம் கற்றுக் கொடுக்க முடியாது பொறியியல் கற்றுக்கொள்ள முடியாது கல்லூரி படிப்பே பண்ண முடியாது ஏன் ஹிந்தி ஹிந்தின்னு உயிர் எடுக்கிறாங்க ஒரே காரணம்தான் ஹிந்தியை கற்றுக்கொள்ள வைத்து இந்தியாவில் வாழ்கிற எல்லாருமே இந்தி இருந்திருக்க வேண்டும் என்ற சட்டத்தை கொண்டு வர முடியும் அந்த அடிப்படையில் நடுவர் எல்லா போட்டித் தேர்வுகளுக்கும் ஹிந்தியை கட்டாயமாக்க முடியும் அப்படி பண்ணுவது இந்தி பேசாத மாநிலங்களை அடிமைப்படுத்துவதற்கு ஒப்பானது அதை விட முக்கியமா இன்றைக்கு உதாரணமா எங்க ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர்ஸ் இருக்காங்க சாதாரண நிலைமண இருக்கவங்க இபிஎஃப்ஓ என்கிற ப்ராவிடன் ஃபண்ட் போடுறாங்க அவங்களுக்கு வர்ற எல்லா தபால்களும் ஆங்கிலம் அல்லது ஹிந்தியில் வருது தப்பு இல்லைங்க எவங்க பணம் கொடுக்குறாங்க எட்டு கோடி பேர் மக்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்க அந்த தொழிலாளர்களுக்கு தமிழ்ல ஒரு செய்தி அனுப்ப முடியாது தொடர்பு எழுத எழுத முடியாது கடிதங்களை இப்படி ஹிந்தியை திணிக்கிறாங்கல்ல அதுதான் நம்ம எதிர்க்கணும் ஹிந்தியை பேச கற்றுக்கொள்வதும் எழுத கற்றுவதும் தவறில்லை ஆனால் தான் அரசு இயங்கும் ஹிந்தியில்தான் கடிதம் வரும் நீ இந்தியில்தான் அரசை தொடர்பு கொள்ள வேண்டும் என்றால் அந்த அரசு இந்தியாவின் வெகு மக்களுக்கு விடும் ஏன்னா இந்தியாவில் இன்னைக்கு மக்கள் தொகை நூற்றி நாற்பது கோடிக்கு போயிடுச்சு இதில் ஏறக்குறைய எண்பது கோடி மக்கள் ஹிந்தி பேசாத மக்கள் அப்போ எண்பது கோடி மக்களுக்கு அந்நியமான ஒரு மொழியை திணித்து பொதுமொழியாக்க முயற்சிப்பது என்பது உண்மையிலேயே ஃபாசிசம் சொல்றாங்க அதாவது அதை கண்டிப்பாக எதிர்க்க வேண்டும் ஹிந்தியை பேச கற்றுக்கொள்ளுங்கள் கல்லூரியில் கொஞ்சம் விருப்பப்படுறவங்க எழுத கற்றுக்கோங்க குறிப்பாக பெரிய பெரிய தொழிலதிபர்கள் நீங்க வட இந்தியா போறீன்னா அப்ப கூட எழுதி பிரயோ எழுதி கத்துறது பிரயோஜனமே இல்லை எல்லா இடத்துலையும் இங்கிலீஷ் இருக்குது பேச கற்றுக்கொள்ளுங்கள் அதுக்கு மேல இந்திய கத்துக்கிறது எந்த அவசியம் இல்லை இன்றைக்கு மத்திய அரசின் மும்மொழி கொள்கை என்பது ஹிந்தியை கற்றுக் கொடுக்கிற நோக்கத்தில் அல்ல மாறாக ஹிந்தியை இந்தியாவின் அடிப்படை ஆட்சி மொழியாக மாற்றி ஹிந்தி பேசாத மாணவ மக்களை அடிமைப்படுத்துவதுதான் அதை தான் தீர்ணும் ஹிந்தி வேண்டாம் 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 மாற்று இல்லை அதே போல தமிழ்நாட்டில் இந்திக்கு எதிராக வைக்கப்படும் இருமொழி கொள்கை ஆபத்தானதும் ஆகும் அந்த பண்ணவே கூடாது தமிழ்நாடு இனிமேலாவது தாய்மொழி கொள்கையை பேச வேண்டும் இந்தியாவில் இருக்க எல்லா மாநிலங்களுமே ஒரு மொழி கொள்கை தாய்மொழி கொள்கை பேச வேண்டும் தாய்மொழியில் தான் கற்பிக்க வேண்டும் இரண்டாவது மொழி என்பது ஒரு மொழி பாடமா அது இரண்டாவது மொழி இல்லை இந் இது இங்கிலீஷ் மட்டும் இல்லை தருமபுரி மாவட்டம் கர்நாடகத்துக்கும் பெங்களூர் போய் புலைக்க பயன்படும் மேற்கு மாவட்டத்தில் இருக்கையா கொஞ்சம் மலையாளம் கற்றுக்கோ போ பயன்படும் வட மாவட்டத்தில் இருக்கியா தெலுங்கு கற்றுக்கோ நூற்று ஏறக்குறைய முப்பது பர்சன்ட் மக்கள் தெலுங்கு மக்கள் இந்த மாவட்டங்கள் இருக்காங்க தொடர்புக்கு பயன்படும் அப்படி இன்னொரு மொழியை ஒரு மொழி இல்லை மூணு மொழி நாலு மொழி கற்றுக்கும் ஆனால் கற்பிப்பு என்பது தாய்மொழியில் இருக்க வேண்டும் கட்டாயமாக பள்ளிக்கூடத்தில் சொல்லிக் கொடுக்க வேண்டிய மற்றொரு மொழி ஆங்கிலமாக மட்டும்தான் இருக்க முடியும் இங்கிலீஷ் மட்டும்தான் இருக்க முடியும் ஹிந்தியை பள்ளிக்கூடத்தில் கற்றுக் கொடுக்க தேவையில்லை ஹிந்தியை அரசு நுழைப்பது ஒப்புக்கொள்ள முடியாதது தவறான ஒரு முன்னெடுப்பு அதை தமிழகம் எடுத்துக்கொண்டே இருக்க